அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மளால திருப்தியான வாழ்க்கைய வாழ முடியுமா? இந்த கேள்விக்கான பதில தான் இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா புரிஞ்சுக்க முடியும். ஒரு மலைப்பகுதியில ஒரு துறவி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. எப்படியோ ஊர் மக்கள் அவரோட மௌனத்தையும் தனிமையையும் ஞானத்தையும் அடையாளம் கண்டுபிடிச்சுக்கிட்டாங்க. ஒரு பொருள் நம்மளுக்கு எப்ப பிடிக்குதோ அதை நம்ம அடையணும்னு நினைப்போம். அந்த துறவி ஒரு நாள் குளத்துக்கு பக்கத்துல நிறைய இழந்த பழம் இருக்கிறத பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த இடமே பாக்குறதுக்கு ரம்யமா இருந்துச்சு. பக்கத்து ஊர்ல இருந்த ஒரு குடும்பத்துக்கும் அந்த இழந்த பழம் நிறைஞ்ச செடிகளும் அந்த குளமும் அழகா தெரிஞ்சதுனால அங்கேயே வீடு கட்டணும்னு அவங்க முடிவு கட்டிட்டாங்க. பெரிய பெரிய இயந்திரங்களை கொண்டு வந்து அந்த மலையோட உச்சியவே கிழிச்சிட்டாங்க. அவங்க வீடு கட்டும் போது குப்பைகளை அந்த அழகான பகுதியில குவிச்சு வச்சாங்க. அவங்க வீடு கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அங்க இருந்த அழகான காட்சி எங்க போச்சு அப்படின்னு அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. இப்படிதான் அந்த துறவியோட நிலைமையும் மாறப்போகுதா அப்படின்னு நினைச்சு அவரு பயந்தாரு. அதனால மக்களை தவிர்த்து தனிமையான அந்த மலைப்பகுதியில அவர் இருந்தாரு. இருந்தாலும் மக்கள் எப்படியோ அவரோட அறிவை கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. மக்கள் முட்கள் நிறைஞ்ச அந்த மலைப்பகுதிய சரி பார்த்து அவங்க ஒரு பாதைய அமைச்சாங்க. இந்த பாதையை அவங்க அமைச்சதுனால துறவிக்கு மலை மேல ஏறி போய் தனிமையில இருக்கிறதுக்கு எளிதாச்சு. துறவிக்கு மட்டும் இல்ல, இப்ப மக்களுக்கும் அந்த மலை மேல ஏறி வர்றது எளிதாயிடுச்சு. ஒரு நாள் வேதனையோட ஒரு மக்கள் குழு அவரை தேடி வந்துச்சு. எங்களோட சேவல்கள் எல்லாமே இறந்து போயிடுச்சு அப்படின்னு அவங்க அழுதாங்க. இப்ப என்ன செய்யறது? காலையில சரியான நேரத்துல எழுந்திருக்க மாட்டோம், கோழி குஞ்சுகளை இனிமே வளர்க்க முடியாது, நாங்க எப்படி வாழ போறோம் அப்படின்னு கேட்டாங்க. அந்த துறவி அவங்க கிட்ட எதுவும் சொல்லாம பாத்துட்டு இருந்தாரு. ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க அப்படின்னு அந்த மக்கள் கேட்டுக்கிட்டாங்க. உடனே அந்த துறவி சொன்னாரு, இது கடவுளோட விருப்பம். என்னது கடவுளோட விருப்பமா? இதனால எங்களுக்கு என்ன பயன் அப்படின்னு அவங்க அதிருப்தியோட மலையில இருந்து கீழே இறங்கி போயிட்டாங்க. அந்த துறவியோட அமைதி நீண்ட காலம் நீடிக்கல. திரும்பவும் அந்த மக்கள் அந்த துறவிய பார்க்க வந்தாங்க. எங்களோட நெருப்பு எல்லாமே அணைஞ்சிடுச்சு அப்படின்னு அவங்க அழுதாங்க. இது முன்னாடி இருந்த காலகட்டம். அப்போலாம் இந்த காலத்து மாதிரி அந்த காலத்துல மக்களால நெருப்ப அவ்வளவு சீக்கிரம் உருவாக்க முடியல. அதனால அவங்க அழுதுகிட்டே கேட்டாங்க, இப்ப நாங்க என்ன செய்யறதுன்னு சொல்லுங்க, எப்படி எங்களால சமைக்க முடியும் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. இப்போ இவங்களுக்கு சமைக்கிறதுக்கு சேவல் கூட இல்லையே, அப்புறம் எதுக்கு நெருப்பு தேவைப்படுது அப்படின்னு அந்த துறவி மனசுல நினைச்சாரு. இப்ப என்ன செய்யறது, கிராமத்துல நேரடி நிலக்கரி கூட இல்ல, அடுத்த கிராமம் ரொம்ப தூரத்துல இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த துறவி திரும்பவும் அவங்கள பார்த்து சொன்னாரு, கடவுளின் விருப்பம் அப்படின்னு. நீங்க இதத்தான் சொல்லுவீங்கன்னு நாங்க நினைச்சோம் அப்படின்னு அந்த மக்கள் எல்லாரும் முணுமுணுத்துக்கிட்டே எரிச்சலோட அந்த மலையில இருந்து கீழே இறங்கி போயிட்டாங்க. அந்த துறவி நினைச்சதை விட ரொம்ப சீக்கிரமாவே திரும்பி வந்துட்டாங்க. அந்த மக்கள் இந்த தடவை சொன்னாங்க, எங்களோட நாய்கள் எல்லாமே இறந்து போயிடுச்சு அப்படின்னு அவங்க அழுதாங்க. எங்களோட ஊரை துர்திருஷ்டமான ஊருன்னு சொல்றதை தவிர வேற என்ன சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. முதல்ல எங்களோட சேவல்கள், அதுக்கப்புறமா நெருப்பு, இப்போ நாய்கள். காட்டு விலங்குகளை இப்ப யார் தடுப்பா? திருடங்க வரும்போது இனிமே யாரு நம்மள குறைச்சு எழுப்பி விட்டு திருடங்க கிட்ட இருந்து நம்மள பாதுகாப்பாங்க அப்படின்னு அந்த மக்கள் கேட்டாங்க. உண்மையிலேயே உங்ககிட்ட இவ்ளோ திருடங்க இருக்கிறாங்களா அப்படின்னு அந்த துறவி கேட்டாரு. இல்ல, இதுவரைக்கும் எந்த திருடரும் வந்தது இல்ல அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு ஒண்ணுதான் சொல்லணும், ஆனா அதை கேக்குறதுக்கு உங்களுக்கு விருப்பம் கிடையாதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த துறவி சொன்னாரு. எங்களுக்கு தெரியும், கடவுளோட விருப்பம், அதை தானே நீங்க சொல்ல போறீங்க. உங்ககிட்ட ஆலோசனை கேக்குறது இதுதான் கடைசி முறை அப்படின்னு அவங்க சொல்லிட்டு ரொம்பவும் எரிச்சலோட அந்த மலையில இருந்து கீழே இறங்கி போயிட்டாங்க. அது உண்மைதான் அப்படின்னு அந்த துறவியும் நம்பினாரு. ஆனா அன்னைக்கு ராத்திரியே அவங்க எதிர்பார்த்த ஒண்ணு நடந்துடுச்சு. இந்த துறவிக்கு ஒரே யோசனையா இருந்துச்சு. சேவல், நெருப்பு, நாய்கள் எல்லாமே ஒரே அடியா ஊரெல்லாம் செத்து மடியிறது கொஞ்சம் அதிகமா தான் இவருக்கு இருந்துச்சு. அதனால இவருக்கு கொஞ்சம் தூக்கம் வராம உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருந்தாரு. நள்ளிரவு தாண்டிச்சு. அதுக்கப்புறம் சில மணி நேரங்கள் ஆச்சு. அந்த துறவிக்கு தூக்கமே வரல. கீழே ஒரு நகரத்துல எல்லாரும் அமைதியா இருந்த போது ஏராளமான ஆயுதங்களை ஏந்தின மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அதை பாக்குறதுக்காக பக்கத்து மலையோட உச்சிக்கு இந்த துறவி ஊர்ந்து போனாரு. அவர் அந்த மலை உச்சிக்கு வந்த உடனே கிட்டத்தட்ட ஒருத்தரை மோத பார்த்தாரு. அந்த துறவி பார்த்த போது அங்க நூத்துக்கணக்கான மக்கள் கொண்ட ராணுவம் ஈட்டி, வில்லு, அம்புகள் எல்லாத்தையும் ஏந்திட்டு இருந்துச்சு. அந்த தளபதி சொன்னாரு, நம்ம ஊர் ஊரா போய் கொள்ளையடிச்சு எரிச்சு கிடைச்ச பொக்கிஷங்களை சேகரிச்சோம். ஆனா நம்மளோட அதிர்ஷ்டம் தீர்ந்துடுச்சு போல தெரியுது. நெருப்பிலிருந்து வர்ற புகை எங்க, நாய்கள் குரைக்கிற சத்தம் எங்க, சேவல்கள் எங்க கூக்குரலிடுது? இந்த கிராமம் கண்டிப்பா கைவிடப்பட்ட கிராமமா தான் இருக்கணும். வாங்க நம்ம முன்னேறி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. நடந்து எதுவுமே தெரியாத கிராம மக்கள் அடுத்த நாள் துறவிய பார்க்க வந்தாங்க. எங்களோட பிரச்சனைக்கு ஏதாச்சும் தீர்வு நீங்க யோசிச்சீங்களா, இல்லைன்னா திரும்ப திரும்ப நீங்க கடவுளோட விருப்பம் தான் சொல்ல போறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இது நிச்சயமா பரலோகத்துல இருந்து வந்த கடவுளோட விருப்பம் தான் அப்படின்னு அந்த துறவிக்கு நல்லாவே தெரியும். ஆனா மக்கள் அதை நம்ப தயாரா இல்ல. அவங்க அதிருப்தியோட திரும்பவும் கிளம்பி போயிட்டாங்க. நம்மளோட வாழ்க்கையிலேயே நம்ம பார்த்தோம்னா கடவுளோட திட்டம் என்னன்னு நம்மளுக்கு புரியறது கிடையாது. அதனாலதான் நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும்போது சோர்ந்து போயிடுறோம். நம்மளுக்கு பிரச்சனைகள் எவ்வளவுதான் மோசமா இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சாலும் எப்பவுமே அதை விட மோசமா கூட இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு என்ன நேர்ந்தாலும் நம்மளால திருப்தியோட இருக்க முடியும். இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.